Hi friends, welcome to Rajini Arumugam. Chennai Kalaivanar அரங்கில் கலைஞர் எனும் தாய் நூல் வெளியீட்டு விழாவில் தலைவர் பங்கேற்று விழாவை சிறப்பிச்சிருக்காரு. தலைவர் விழாவுக்கு வந்த உடனே முதல் ஆளாக உதயநிதி ஸ்டாலின் ஓடோடி வந்து பூங்கொத்து கொடுத்து மரியாதை செலுத்தியிருக்கிறாரு சூப்பர் ஸ்டாருக்கு. கூடவே வந்து ஏவாவேலும் தலைவருக்கு பூங்கொத்து கொடுத்து வரவேற்றிருக்கிறார். விழாவில் வந்து மு க ஸ்டாலின் பேசும்போது, என்னை விட ரஜினிகாந்த் வயதில் மூத்தவர், எனக்கு சில அறிவுரைகளை வர கூறியுள்ளார், அதனை நான் புரிந்து கொண்டேன், பயப்பட வேண்டாம் அப்படின்னு அவருடைய ஸ்பீச்சை வந்து பேசியிருக்கிறாரு. விழாவில் இறுதியில் சூப்பர் ஸ்டார் பேசினது தான் ரொம்ப ஹைலைட்டு. எப்பா என்ன ஒரு ஸ்பீச்சு! ஒரு தேர்ந்த அரசியல்வாதி கூட இந்த அளவுக்கு வந்து பேச மாட்டார்கள். அப்படி ஒரு ஸ்பீச்சு. விழாவில் வந்து கலைஞரை பற்றி பேசும்போது சிவாஜி படத்தை அவருக்கு போட்டு காட்டினேன், ரொம்ப அருமையாக இருந்தது என்று என்றார். கூடவே வந்து வைரமுத்து, இந்த மாதிரி அரசியல் படத்தை வந்து கலைஞரை வச்சு பார்க்க வச்சுட்டீங்களே, என்ன ஒரு தைரியம் உங்களுக்கு அப்படின்னார். நான் உடம்பு சரியில்லாமல் ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது என்னை பார்த்த உடனே கலைஞர் வந்து கண்ணிலேருந்து அப்படியே ஒரு கண்ணீர், அப்படியே அதை சொல்லுவதற்கு வந்து வார்த்தைகளே இல்லை. பொதுவாக வந்து எந்த விழாவுக்கு கூப்பிட்டாலும் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்து விடுவேன். ஆனால் இந்த விழாவுக்கு வந்து கட்டாயம் ஏவா வேலுவுக்காக போகணும்னு முடிவு பண்ணினேன். ஏன்னா நான் திருவண்ணாமலையில் இருக்கும்போது ஏவா வேலு அவர்கள் ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து அவருக்கு நான் என்ன கைமாறு செய்கிறதுன்னு தெரியல. கூடவே ஒரு குட்டி கதை, குட்டி கதை இல்லாமல் ரஜினி ஸ்பீச்சா? அதாவது ஒரு டீச்சர் வந்து புதுசாக வர்ற ஸ்டூடெண்ட்டை வந்து சமாளிச்சுக்கிடுவாங்க. ஆனால் பழைய ஸ்டூடெண்ட்டை வந்து சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி தான் கட்சியில் வந்து ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸு இருக்காங்க. மேலும் அவர் பேசும்போது துரைமுருகன் அவரெல்லாம் வந்து வந்து கலைஞர் கண்ணில் வந்து அப்படியே விரலை விட்டு ஆட்டக்கூடியவர் அப்படின்னு பேசியிருக்க இருந்தார். இந்த மாதிரி பேசுறதுக்கு எல்லாம் வந்து தைரியம் வேண்டும். அது தலைவரை தவிர இப்படி ஒரு எந்த நடிகனாவது பேச முடியுமா? தலைவர் மாதிரி நெவர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்கள் என்ன ஓட்டங்களை நம்ம கமெண்ட்ஸ் பண்ண தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.